இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சமையல் தான். பதிவு பார்க்க வந்த அனைவருக்கும் சக்தி கிச்சனின் நன்றியும் வாழ்த்துக்களும். இது என்ன சமையல் கேட்டிங்கன்னா, ஒரு பாரம்பரிய சமையல் தான். திருவாதிரை திருவாதிரை களின்னு அன்னைக்கு ஒன்று செஞ்சு காமிச்சேன். திருவாதிரை சிவபெருமானுக்குரிய நட்சத்திரம். அன்னைக்கு வந்து அந்த திருவாதிரை அன்னைக்கு, அந்த மார்கழி மாத திருவாதிரை அன்னைக்கு இந்த கூட்டு செய்வாங்க. அதுக்காக மற்ற நாள்லாம் செய்யக்கூடாதுன்னு ஒன்றும் சட்டம் இல்லை சட்டம் இல்லை. இந்த அந்த குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு இது செய்வாங்க. இதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, துவரம் பருப்பு, அப்புறம் ஊற வச்ச கொண்டக்கடலை, அப்புறம் அதை வேக வைக்கணும், அப்புறம் பட்டாணி அதையும் வேக வைக்கணும். இந்த மூணும் வேணும். இது மூணையும் வேக வைக்க வேண்டியது. அப்புறம் வந்து காயின்னு பார்த்தீங்கன்னா பூசணிக்காய். பொதுவாக நாங்கள் பூசணிக்கான்னு தான் சொல்லுவோம். அந்த பரங்கிக்காய் எது ச பூசணிக்காய் எதுன்னு தெரியாது. ஏன்னா எல்லாமே எல்லாமே பூசணிக்காய் அப்படின்னு சொல்லி தான் பழக்கம். இது இங்கே வந்து இங்கே இல்லை, பொதுவாக பரங்கிக்கான்னு சொல்கிறாங்க. அது இந்த வேறு இந்த தொ தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் பார்த்துருக்கேன் நான். ஆனால் இதில் எது பரங்கிக்கான்னுலாம் எனக்கு தெரியாது. அந்த மஞ்சளாக இருக்கிறத, வெள்ளையாக இருக்கிறத பூசணிக்கான்னு சொல்லுவோம், மஞ்சளாக இருக்கிறத சக்கரை பூசணிக்கான்னு சொல்லுவோம். அப்புறம் ஒரு குட்டி சவுச்சவு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு நூறு கிராம் பீன்ஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். காய்கறின்னு பார்த்தா இவ்வளோதான். அது போக இது போடுறோம் இல்லையா, கொண் கொண்டக்கடலை, அப்புறம் பட்டாணி, அதை சேர்க்குறோம் பருப்போட, துவரம் பருப்போட. அப்புறம் உருளைக்கிழங்கு சிலர் போடுவாங்க. எனக்கு வந்து உருளைக்கிழங்கு பிடிக்காது. அதாவது இந்த மாதிரி குழம்பு கூட்டுகளில் போட்டால் பிடிக்காது. அதனால என்ன செய்கிறேன், அந்த உருளைக்கிழங்குக்கு பதிலாக ஒரு வாழைக்காய், இது எல்லாத்தையும் வச்சு நம்ம திருவாதிரை கூட்டு செய்ய போகிறோம். இன்னும் ஒரு பத்து நாள் தான் கிடக்குதுன்னு நினைக்கிறேன். நான் அடுத்த வருஷம் வர்றதை கூட இந்த இப்போவே சொன்னாலும் சொல்லிடுவேன். எதுக்கும் காலண்டரை பார்த்துக்கோங்க திருவாதிரை என்னைக்குன்னு சொல்லிட்டு. அன்னைக்கு தான் ஆருத்ரா தரிசனம். அதனால் நான் இன்றைக்கி அந்த திருவாதிரை கூட்டை நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். போகலாமா அடுப்படிக்கு? வாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பூசணிக்காயெல்லாம் இவ்வளவையும் நாங்கள் செய்ய போகிறதில்ல. இருக்கிறது ரெண்டே ரெண்டு பேர். அதுவும் வந்து என் பையனுக்கு அது பிடிக்குதோ இல்லை இப்போ சாப்பிடுதோ சாப்பிட்லையோ தெரியல. அதனால கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து பூசணிக்காயில் ஒரு கால் பங்குக்கு கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிடுவேன். அப்புறம் வந்து ரெண்டு பூசணிக்காயிலுமே கால் பங்குக்கு கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிடுவேன். ஒரு சவுச்சவில் ஒரு பாதி போடுவேன். கொஞ்சம் பெரிய குடும்பம்னா எல்லாத்தையும் போட்டுடலாம், எல்லா காய்கறியுமே போட்டுடலாம். பீன்ஸ் வந்து ஒரு ஆறு ஏழு தான் இருக்குது, அதை போட்டுருவேன், அப்படியே போட்டு போட்டுடலாம். வாழைக்காய் வந்து ஒரு அரை வாழைக்காய் போட்டால் போதும், நம் அவ்வளோதான். அப்புறம் நிறைய சட்டி ரொம்ப வழியும், செய்ய முடியாது. இதுக்கு மசாலா அரைச்சி செய்யலாம், இல்லைன்னா நம்ம சாம்பார் பொடி போட்டும் செய்யலாம். மசாலா அரைச்சி செய்கிறதுனா எப்படின்னு சொல்கிறேன், இல்லை பொடி போட்டு செய்கிறதுனா எப்படின்னு சொல்கிறேன். ஆரம்பிக்கலாமா?
திருவாதிரை கூட்டு செய்ய போகிறேன்னு சொன்னேன் இல்லையா? அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது துவரம் பருப்பை இந்த பாத்திரத்தில் வேக போட்டிருக்கேன். அது பார்த்திங்கன்னா இப்போ அப்படியே பொங்கி வருது. இந்த நேரத்தில் நான் நான் வந்து ரெண்டு கழுவு கழுவி ரெண்டு அலசு அலசியிருக்கேன் பருப்பை. ஆனாலும் அது பொங்கி வரும்போது அந்த மாதிரி இருக்கும். அப்படி வரும்போது நம்ம இப்படி எடுத்துட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நெய்யோ எண்ணெயோ ஊற்றிக்கிடலாம். நான் இப்போ கொஞ்சம் டங்கரில் நெய் இருந்தது, அதை தான் ஊற்றுறேன். அப்படி ஊற்றுனோம்னா சீக்கிரமே வெந்துடும் பருப்பும்பாங்க. நெய் கொஞ்சமாக இருந்தது, அதனால் அந்த உறைஞ்சி போயிருந்துச்சு. அதனால் அந்த சுடுதண்ணியை ஊற்றி அதையும் சேர்த்து அலசி ஊற்றிடுறேன். இது இப்படியே வெந்துக்கிட்டு இருக்கோம், வெ வெந்துக்கிட்டு இருக்கட்டும், நல்லா வேகணும். அதுக்குள்ளே நம்ம வந்து இன்னொரு பொருளை, ரெண்டு பொருளை வேக போட போகிறோம். இதை பாருங்கள், கொண்டக்கடலையும் பச்சை பட்டாணியும் இது ரெண்டையும் நம்ம வேக போட போகிறோம். நைட்டு ஊற போட்டு வச்சுருக்கேன் நான். வந்து இதில் ஒரு காமெடி நடந்துச்சு. மார்க்கெட்டுக்கு போனேன்னா பட்டாணி என்ன விலைன்னு கேட்டேன். பச்சை பட்டாணி பச்சை பட்டாணி என்ன விலைன்னு கேட்கவும் அவர் நாற்பது ரூபான்னு சொன்னார்.
பொதுவாக வீட்டுக்கு போய் வாங்குகிறோம், ஒரு கால் கிலோ வாங்குவோம், அவ்வளோதான் வாங்குவோம். தேவைக்கு தான் வாங்க முடியும். நம்ம ஒரு கிலோலாம் வாங்க முடியுமா? பத் இப்போ போய் பொதுவாக போய் பட்டாணி என்ன விலைன்னு கேட்டால் அவங்க ஆட்களை பார்த்து வியாபாரத்துக்கு வாங்குறவங்கக்கிட்ட கிலோ கணக்கில் விலை சொல்லலாம். வீட்டுக்கு வாங்குறவங்ககிட்ட கால் கிலோ வாங்க போகிறோம் அது சொல்லலாம். அவர் என்ன பண்ணார், நாற்பது ரூபாம்மா அப்படின்னாரு. இந்த நாற்பது ரூபான்னு சொன்னோடனே நான் கால் கிலோ பத்து ரூபாயா இருக்குன்னு நினச்சிட்டு கொஞ்சம் தட்டில் அள்ளி போட்டு இதை நிறுங்கன்னு சொன்னேன். நிறுத்திட்டு நாற்பது ரூபா விடுங்க. நான் என்னங்க எவ்வளோன்னு கேட்டதுக்கு நாற்பது ரூபான்னு சொன்னீங்க அப்படின்னு. ஆமாம், கிலோ கால் கிலோ நாற்பது ரூபான்னு சொன்னேன் அப்படின்ட்டார். இந்த பச்சை பட்டாணி வந்து நாங்கள் முதல்ல இருந்த ஊரில் இது வரைக்கும் கால் கிலோ இருபத்தஞ்சி ரூபா, இல்லைன்னா இருபது ரூபா, இருபது இருபத்தஞ்சு. ஒரு கிலோ வந்து நூறு நூற்றம்பதை விட்டு தாண்டாது. சமயத்தில் பதினஞ்சு ரூபா, இன்னும் கொஞ்சம் இறங்கி வந்து பதினஞ்சு ரூபாய்க்கு கூட விற்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நூற்றி அறுபது ரூபாயாம் ஒரு கிலோ. கால் கிலோ நாற்பது ரூபான்னா ஒரு கிலோ நூற்றி எண்பது ரூபாய் ஆச்சா. நான் வேணான்னு சொல்லிட்டு காஞ்ச பட்டாணியை வாங்கி அதை ஊற வச்சிருக்கிறேன் நைட்டு. இதெல்லாம் விலை கம்மியாக கிடைக்கும்போது வாங்கி பாடம் நம்ம ஃப்ரீசரில் உரித்து வச்சுக்கிட்டோம்னா வருஷத்துக்கு இருக்கும்னு இந்த சொல் நம்மளை மாதிரி லேடிஸ் சொல்கிறத கேட்டு அதை வாங்கி வச்சுட்டு ஃப்ரீசர் பூரா ஏதோ இந்த எஸ்கிமோக்கள் குகை மாதிரி ஆகி கடைசியில் எடுக்கவே முடியாமல் போய் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு பிறகு ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணி எல்லாம் ஐஸெல்லாம் கரைஞ்சதுக்கப்புறம் தூக்கி அந்த பட்டாணி பச்சை மொச்சை இதுகளெல்லாம் கீழே போட்டேன். தேவைன்னா வாங்குவோம், இல்லைன்னா பேசாமல் இருப்போம், அவ்வளோதான். சரி, இது இப்போ இதை நான் இது ரெண்டையும் ஒன்றா வேக போட போகிறேன். ஒன்றான்னா இது ரெண்டை மட்டும் ஒன்றா வேக போட போகிறேன். அங்கே பருப்பு தனியாக வெந்துக்கிட்டு இருக்கு. திருவாதிரை கூட்டுக்கு ஒரு நூற்றம்பது கிராம் துவரம் பருப்பை நல்லா வேக வச்சு நான் எடுத்து வச்சுட்டேன் தனியாக. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி கிராம் புளி, இருபத்தஞ்சி கிராம் புளியை நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு ஐம்பது கருப்பு கொண்டக்கடலை, ஒரு ஐம்பது பட்டாணி. அந்த பட்டாணி வாங்கின கதையை சொன்னேன்ல, இந்த இதிலெல்லாம் விற்கிறவங்கெல்லாம் என்ன செய்வாங்க, ரெண்டு ஐம்பது ரெண்டு ஐம்பது ரெண்டு ஐம்பதும்பாங்க. அப்படி போய் கேட்டோம்னா தான் தெரியும் ரெண்டு ஐம்பதுன்னா அதுக்கு வேறு அர்த்தம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி அந்த வியாபார யுக்தி அது. நம்ம ஏமாந்து போய் ஆன்னு போய் கேட்டோம்னா வாங்கி தின்னுபிட்டு கடைசியில் அவங்க கேட்ட காசை கொடுத்துட்டு வரணும். அந்த மாதிரி இது இது கா பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா நாற்பது ரூபா நாற்பது ரூபா நாற்பது ரூபான்ட்டு கடைசியில் கால் கிலோ நாற்பது ரூபான்ட்டார் பட்டாணி. காஞ்ச பட்டாணியும் போட்டிருக்கேன். அப்புறம் பாருங்க, இங்கே காய்கறி நறுக்கி வச்சுருக்கேன். அதில் என்னென்ன இருக்குன்னா சவ் சவ், ரெண்டு வகை பூசணிக்காய், வாழைக்காய், பீன்ஸ் இவ்வளோதான் இருக்குது. இன்னும் கேரட்டெல்லாம் வீட்டில் இருக்குது, அதெல்லாம் போடலை நான். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பொடியை நான் உங்களுக்கு காமிக்காமலே அரைச்சிட்டேன். சாம்பார் பொடி, அதாவது மல்லி கொஞ்சம், ஒரு அஞ்சாறு வத்தல், ஒரு ரெண்டு மூணு மிளகு கொஞ்சோன்னு, இந்த இப்படி எடுப்போம் இல்லையா, இந்த மாதிரி ஒரு மல்லி, காஞ்ச மல்லி விதை, அப்புறம் ஒரு அஞ்சாறு வத்தல், ஒரு ரெண்டு மூணு மிளகு, கொஞ்சம் சீரகம். சீரகம் சாம்பாருக்கு சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லது. சீரகம், அப்புறம் வந்து என்ன சேர்ப்பாங்க அதில், வத்தல், மல்லி, அரைச்சதை கூட மறந்துட்டேன் நான். அது சாம்பாருக்கு உண்டானது, அவ்வளவுதான். இதுகளை சேர்த்து நம்ம நல்லா பொடி பண்ணி அரைச்சிக்கிறோம். அதுக்கு மேலே தண்ணி ஊற்றி அரைக்கிறதுனால அரைக்கலாம். அதாவது நீங்கள் பூண்டு சேர்த்திங்கன்னா அரைக்கலாம். திருவாதிரை அன்னைக்கு சேர்க்க மாட்டாங்க பூண்டு. நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா வெங்காயம், வெள்ளைப்பூண்டு இதெல்லாம் இருக்காது இந்த கூட்டு செய்கிறதுல பார்த்தீங்கன்னா. அதனால் நம்ம வந்து சாதாரண நேரத்தில் இந்த கூட்டு செஞ்சோம்னாக்கா வெள்ளைப்பூடு சேர்த்து அரைச்சி செஞ்சுக்கலாம். ஏன்னா நிறைய அந்த கடலை, பட்டாணி இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதனால். இல்லைன்னா அந்த திருவாதிரை அன்னைக்கு வெள்ளைப்பூடெல்லாம் சேர்க்காம செய்யலாம். நான் இன்றைக்கி வெள்ளைப்பூடு சேர்க்கவும் இல்லை, சும்மா தான் செய்கிறேன். அதுபோல் பெருங்காயத்தூள் நிறைய போட போகிறோம் இல்லையா. நான் சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிய வச்சேன்னா குழப்புனேன்னான்னு புரியலை. பருப்பு வேக வச்சு எடுத்திருக்கேன், கொண்டக்கடலை க பட்டாணி வேக வச்சு எடுத்திருக்கேன், புளி கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு இருபத்தஞ்சி கிராம் புளி, நூற்றம்பது துவரம் பருப்புக்கு. காய்கறிகள் வந்து ஒரு அஞ்சு காய்கறி எடுத்திருக்கேன். பீன்ஸு, சக்கரை பூசணி, வெள்ளை பூசணி, வாழைக்காய், சௌ சௌ, இவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இந்த புளிக்கரைசலை வந்து பருப்பு தனியாக எடுத்துட்டோம்ல, அது நல்லா வெந்துருச்சு. புளிக்கரைசலை வந்து இந்த பருப்பு வேக வச்ச பாத்திரத்திலேயே ஊற்றி வேக வச்சிருவோம். ஊற்றி கொதிக்க விடுவோம். இன்றைக்கி மார்கழி ஒன்றாந்தேதி இல்லையா. இந்த மசாலாவையும் சேர்த்து போட்டு நம்ம கொதிக்க விட்டுறலாம். கொதித்த பிறகு காய்களை போட்டால் காய்கறி கண்ணி போகாமல் இருக்கும். புளிச்சாறு, அந்த சாம்பார் பொடி, உப்பு, இந்த மூணையும் போட்டு இது ஒரு கொதி வந்த உடனே நம்ம காய்கறிகளை போட்டுடலாம். புளிச்சாறு நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம இந்த காய்கறிகளை போட்டுடலாம். புளிச்சாறு, அப்புறம் சாம்பாருக்கு அரைச்ச பொடி, உப்பு, இந்த மூணும் கலவையாக வெந்துக்கிட்டு இருக்கு. அப்புறமா இதை ஒரு கொதி கொதித்து காய் நல்லா வெந்த பிறகு இதில் வேகிறதுக்கு லேட் ஆகிறது வந்து பீன்ஸ் மட்டும்தான். அதனால நான் ஒன்றா போட்டுட்டேன். இல்லைன்னா தனியாக சிலர் வந்து முருங்கைக்காயை கூட தனியாக சாம்பாரில் வேக போடுறது, வே கொஞ்சம் வேக போட்டுட்டு அப்புறம் போடுவாங்கல்ல, அப்படி. அது கொஞ்சம் ஒரு நாலஞ்சு பீன்ஸு தானே, அதனால ஒன்றா போட்டுட்டேன். இது ஒரு கொதி கொதித்த உடனே நம்ம அந்த வெந்த கொண்டக்கடலை பட்டாணி கலவை இருக்கு இல்லையா, அதையும் போட்டுட்டு இறக்குற ஸ்டேஜில் தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றிட வேண்டியது. தேங்காய் வந்து கெட்டு போகாமல் இருக்கணும் சாம்பார் அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் அடிக்கடி சுண்ட வைக்கணும். அதாவது இன்றைக்கி ஒரு நாள் பொழுதுக்கு சாப்பிட்றதுக்கு நைட்டு வரைக்கும் கூட தாங்காது அது. மத்தியானமே வந்து சலிப்பு வாடை வந்துடும் தேங்காய் போட்டால். அதனால் தேங்காய் போட விருப்பம் இருக்கிறவங்க போடலாம், விருப்பம் இல்லாதவங்க போடலை போடாமல் இருக்கலாம். நான் வந்து தேங்காய் போட போகிறேன். ஏன்னா அது கொஞ்சம் கொஞ்சம் குழ கொல கொலன்னு கொல கொலன்னு இருக்கும் இல்லையா, சா தோசைக்கு சாதத்துக்கு சாதத்தில் போட்டு நல்லா பிசைஞ்சு குழஞ்சி அடி குழச்சி அடிக்கிறதுக்கு அது கொஞ்சம் அந்த தேங்காய் போட்டோம்னா நல்லாயிருக்கும். தோசைக்கு கூட தொட்டுக்கலாம், சப்பாத்திக்கு கூட தொட்டுக்கிறலாம், எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ இந்த காய்கறி வந்து நல்லா வேகிறதுக்குள்ளே நான் தேங்காய் அரைச்சிட்டு வரப்போகிறேன். நான் வந்து மார்கழி ஒன்று இன்னைக்கு இல்லையா, இது ஏற்கனவே சொல்லிட்டேன், ரெண்டாவது வாரம் சொல்கிறேன். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாட வேண்டிய மாதம் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர் மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் போழ படிந்தேலோ எம்பாவாய் அப்படின்னு திருப்பாவையில் பாசுரம் ஒன்று இன்னைக்கு. அதுக்காகத்தான் மார்கழி ஒன்று ஒன்றுன்னு சொன்னேன். இந்த இதை பாடி பாராயணம் செய்கிறது ரொம்ப நல்லது. இந்த மா பாசுரங்களை முப்பது பாசுரங்களையும் பாடி பாராயணம் செய்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும். பாதகங்கள் தீர்க்கும், அதாவது நம்ம செஞ்ச பாவமெல்லாம் தீரும், பரமனடி காட்டும், வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ். நான்கு மறைகளுக்கும் மூலப்பொருளாகுமா அந்த கோதையோட ஆண்டாள் நாச்சியாரோட தமிழ்.
ஐயம் ஐயைந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு அப்படின்னு போட்டிருக்காங்க. ஐயைந்தும்னா இருபத்தஞ்சு. இதை இதை அறிஞ்சுக்கிறாத மானிடரை இந்த உலகம் சுமக்கிறதும் வம்பு அப்படின்னு. ஐயைந்தும் அறியாத மானிடரை இந்த வையம் சுமப்பதும் வம்பு. சின்ன உங்கள் வீட்டு சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த மார்கழி மாசத்துலன்னு இல்லை, மற்ற நாட்கள்லையும் கூட இது ஆண்டாள் திருப்பாவை பாட சொல்லி கேட்டு மார்கழி பிறக்கும் போது அவங்க பார்க்காம பாடுற அளவுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் கொடுக்கணும். இப்போ தமிழ் தமிழ் தெரியும், பே எனக்கு வந்து கம்யூனிகேஷன் பேசுறதுக்கு மட்டும் தமிழ் தெரியும், அதுக்கு மேலே என்ன வேணும் அப்படின்னு கேட்குறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. சும்மா கம்யூனிகேஷன் பண்ணிக்கிறதுக்கு நீ நானும் பேசிக்கிறதுக்கு மட்டுமா தமிழ்? எழுத படிக்க தெரிய வேணாமா? அதாவது நம்ம வந்து பிறந்தது தான் இங்கே, வாழ போகிறது வெளிநாட்டிலங்கிற மனோபாவத்தில் இருக்கிறவங்களுக்காக சொல்கிறேன். ஆங்கிலம், பிரெஞ்சு, ஜெர்மன் இதெல்லாம் கற்றுக்கிறவங்க ஏன் தமிழை எழுத படிக்க கற்றுக்கிற மாட்டேங்கிறாங்கன்னு தெரியலை. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். காய்கறியெல்லாம் ஓரளவு வெந்து வெந்து வந்திருக்கு. இந்த நேரத்தில் வந்து நம்ம பருப்பை ஊற்றிடுவோம். பருப்பையும் ஊற்றியாச்சு. இந்த கொண்டக்கடலை பட்டாணியும் போட்டாச்சு. இதுக்கு மேலே நம்ம வந்து தேங்காய் அரைச்சி ஊற்ற வேண்டியது, தாளிக்க வேண்டியது, இவ்வளவு தான் பாக்கி. தேங்காய் இப்போவே இது வந்து குழ குழன்னு இருக்குது. தேங்காய் அரைச்சி ஊற்றும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி வச்சு ஊற்றினோம்னாக்கா அந்த சூடு இறங்கும்போது அது கரெக்டாக இருக்கும். வேகட்டுமா? தேங்காவும் அரைச்சிட்டு வந்துட்டேன். கூட்டும் வத்திருச்சு. இப்போ இந்த தேங்காவை அப்படியே ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றியெல்லாம் கழுவி ஊற்ற வேண்டாம். அப்புறம் வந்து அது சாம்பார் மாதிரி ஆயிரும். தேங்காய் ஊற்றின பிறகு ரொம்ப நேரம் அடுப்புலையும் வைக்கக்கூடாது, இறக்கிடணும். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் வச்சுருக்கேன். கடுகு, உளுந்து, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். கடுகு உளுந்து போட்டால் போதும், வேறு எதுவும் வேண்டாம். எண்ணெய் காஞ்சிச்சா என்னன்னு தெரியல, கடுகு உளுந்து போட்டுட்டேன். காயலை எண்ணெய்.
ஆக அந்த இது சொன்னேன்ல திருப்பாவை, அது மாதிரி கையில் எதெல்லாம் கிடைக்குதோ படிங்க. என்னை மாதிரி வீட்டில் இருக்கிற வெட்டி ஆஃபீஸர்கள்லாம் எல்லாத்தையும் படிங்க. பகவத்கீதை படிங்க, குரான் படிங்க, பைபிள் படிங்க. ஏன்னா எல்லாமே ஒரே கருத்தை தான் சொல்லுது. அன்பு, ஈகை. ஒரு மனிதன் மேலே இன்னொரு மனிதன் செலுத்துகிற அன்பும் கொடுக்கிற குணமும் இதைத்தான் கீதை எல்லா மார்க்கமும் இதைத்தான் நமக்கு சொல்லித்தருது. அதனால் எல்லாத்தையும் படிங்க. மார்க்குக்கு படிக்கிற மாணாக்கர்களை மட்டும் விட்டுட்டு நம்ம எல்லாத்தையும் படிக்கலாம். பின்னாடி அவங்க பெரியவங்களாகும்போது அவங்க படிப்பாங்க. சரிதானே? கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டிங்களோ? எண்ணெய் காயாமல் வச்சதுனால இப்போதான் அது வெடிக்குது சடபுடான்னு கடுகு. இந்த உளுந்து கொஞ்சம் செவக்கணும். இன்னைக்கு தான் நான் கருவேப்பிலை போடுறத பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பசி கொண்ட நேரம் தாளிக்கும் ஓசை சந்தோஷ சங்கீதம். இந்த சத்தம் கேட்டுச்சுன்னா தான் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அப்பாடா ஒரு வழியாக எல்லாம் முடிஞ்சிருச்சடா சாமி அப்படின்னு ஞாபகம் வரும். இப்போ எனக்கு இன்னொரு முக்கியமான வேலை இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா தோசை சுடுறது, வேறு எதுவும் இல்லை. ஆனால் தோசை சுடுறதை காமிக்க போகிறதில்ல. நான் தோசைக்கல்லை தூக்கி அடுப்பில் வச்சாலே நீங்கள் பயந்துருவீங்கன்னு எனக்கு தெரியும். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. திருவாதிரை கூட்டு ரெடி ஆயிருச்சு. இதையும் அந்த கூட்டையும் தோசையும் வச்சுக்கிட்டு சாப்பிட்டோம்னா எனக்கும் உனக்கும் தான் பொருத்தம் அப்படி தோணும். இல்லைன்னா இப்படின்னு தோணும், என்ன பொருத்தம் நமக்குள் இந்த பொருத்தம் அப்படி தோணும். இந்த தோசை தோசைக்கும் இந்த கூட்டுக்கும் இல்லையா? மத்தியானமும் இதுதான். தொட்டுக்கிற ஒரு அப்பளம், வத்தல், வடகம். நான் மட்டும் இன்னும் அந்த காயவே தொட்டுட்டு சாப்பிட்ருவேன், அது ஏராளம். வீட்டில் எக்ஸ்ட்ரா ஆள் இருந்தால் அவங்களுக்கு ஏதாவது செய்யணும், அவ்வளோதான். சரி, திருவாதிரை கூட்டு செஞ்சு முடிச்சிட்டேன். செஞ்சு காமிச்சு செஞ்சு கா எனக்கும் எனக்கும் தெரியும்னு செஞ்சு காமிச்சேன். உங்களுக்கு தெரியாதது கிடையாது. அவ்வளோதான். இந்த வீடியோவை இதோட நான் முடிச்சுக்கிறேன். புதுசாக பார்த்தவங்க புதுசாக பார்த்தவங்க கண்டிப்பாக ஒரே ஒரு சப்ஸ்கிரைபை போட்டு என்னை இன்னொரு இன்ச்சு அப்படியே மேலே தூக்கி விட்டுட்டு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. ப பழைய நண்பர்கள் எப்பவும் போல் நட் நட்போடு இருங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.